ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மதியம் மணி பதினொன்று ஆகுது. இன்றைக்கி வந்து சண்டே. வந்து எனக்கு உடம்பு சரியாகலை. ரைஸ் மாத்திரம் கழுவி வச்சுட்டேன். கரண்ட் ஏன்னா போயிட போதுங்க. அதுக்கப்புறம் மீன் வந்து இந்த ஓவா மீன் வாலும் அப்புறமா வந்துட்டு தலை ஒரு பீஸும் ஒரு பாறை மீன் அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் நேற்று. அதுதான் குழம்பு இப்போ வச்சுக்க போகிறேன். ஏன்னா வச்சா அப்புறம் அவ்வளோ காசு கொடுத்து வேஸ்ட் ஆகிடும். சின்ன வெங்காயம் ஒரு பிடி, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக வித்தியாசமாக குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே தான் வைக்கிறது, வேறு மாதிரி ஆகிடுது. இன்றைக்கி கொஞ்சம் இப்படி வச்சு பார்க்கலான்னு பார்க்குறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், சின்ன குழிக்கரண்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் குழம்பெல்லாம் ஊற்றுவோம் இல்லை, அதில் இப்போ அந்த எண்ணெயில் எப்பவும் போல் வெந்தயம் சீரகமும் நான் போடுவேன். மற்றவங்க போட மாட்டாங்க, நான் போடுறேன். சீரகம், கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறமா வந்து இந்த வடகம் போடலாம். போட்டால் தான் நல்லாயிருக்கும் குழம்பு. மீன் குழம்புக்கு இது போட்டால் தான் டேஸ்ட்டே கிடைக்கும். அது பொரியட்டும். இங்கே வந்து ஒரு பிடி கையில் எடுத்தால் ஒரு பிடி வர அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இது பொரிஞ்சிடுச்சு. இதில் தக்காளி, சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இதெல்லாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். வந்து நம்ம ஒரு பாதி த ஒரு தக்காளி தான் எடுத்துட்டேன் குழம்புக்கு. அதில் வந்துட்டு நான் ஒரு பாதி தக்காளியை வந்து வதக்க போட்டேன். மீதி ஒரு பாதி வந்து தேங்காயில் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா தேங்காய் மசியாது இல்லையா. இதுக்கு ஏதோ உடம்பே சரியில்லை, ஏதோ என்ன பண்ணிகிட்டே இருக்குது, டயர்டாக ஃபீல் ஆகுது, என்னன்னு தெரியலை. வதங்கட்டும். மிக்சி ஜாரில் ஒரு பிடி தேங்காய் சொன்னாலே அது போட்டுக்குவோம். போட்டுட்டு இந்த ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி அதையுமே சேர்த்து மிக்சி ஜார் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வெங்காயமும் தக்காளியுமும் வதங்கிடுச்சு. ஸ்டீல் கடாய் வச்சுக்கிறதுனால தீஞ்சிரும், அதுக்கு தான் நான் எடுக்கிறதே இல்லை. மஞ்சள் தூள், அதுக்கடுத்து வந்து மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன், தனியா பவுடர் ஒரு ஸ்பூன். அடுத்து வந்து இப்போ நம்ம இதை வதக்கிக்கலாம். போதும். இப்போ நம்ம இந்த தேங்காய் அரைச்ச விழுதையும் சேர்த்துருவோம். இதிலே கொஞ்சம் தண்ணியை கலந்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஜார் கழுவிட்டு அடுத்து இதில் கொஞ்சமாக புளி தண்ணி, கொஞ்சம் தண்ணியாக தான். நார்மலாக மீன் குழம்பு கொஞ்சம் நம்ம திக்காக தான் ஊற்றுவோம் இல்லையா? இன்றைக்கி நான் வந்து தண்ணியாக சேர்த்துருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சி குழம்பு வைக்கிறோம். அதோட முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம் இதில். அது ஏன் என்னன்னு சொல்கிறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போகிறோம். சின்ன ஸ்பூனில் உப்பு. இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் சொன்னது ஒரு வித்தியாசமாக குழம்பு செய்கிறோன்னு சொன்னேன். அது என்ன பார்த்தீங்கன்னா அது குடம்புளி. குடம்புளிங்கிறது இப்படி தான் இருக்கும். மலையாளிஸ் கேரளாலாம் செய்கிறது. நான் அதை வாங்கி செய்து பார்க்கலாம்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு மூணு பீஸ் போட்டிருக்கேன். அது வந்து அந்த அளவுக்கு புளிப்பு இருக்காது. அவங்க வந்து தேங்காய் அரைச்சி வைக்கிறவங்க ரொம்ப புளிப்பு சேர்க்க மாட்டாங்க. அதனால இந்த புளியை அவங்க சேர்க்குறாங்க. நம்ம வந்து வெறும்னே வெறும்னே சேர்ப்பாங்க அவங்க. நம்மளுக்கு அது கொஞ்சம் சரி வராதுங்கிறதுக்காக நான் புளியை சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கூட கொஞ்சம் புளி இருக்குது, தண்ணி அதையே சேர்த்து விட்டுக்கிறேன். ஏன்னா அதில் ரொம்ப புளிப்பு இருக்காது. அவ்வளோதான் இருக்கிறது. தண்ணி நல்லா கழுவிட்டு சேர்த்துருவோம். உப்பை செக் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இதிலே மீனையும் சேர்த்து விட்டுடலாம். அவங்க வந்து கேரளாவில் பார்த்திங்கன்னா சீரகத்தை வந்து அரைச்சி தான் அதில் போடுவாங்க தேங்காய் கூட. நான் வந்து தாளித்து விட்டுட்டேன், வேண்டாம் அப்படின்னு. கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கணும். அப்புறம் இந்த பாறை மீன் இந்த துண்டு இதுக்கே இது அதிகமாக என்னென்னு தெரியலை. ஓகே, எப்படி இருந்தால் என்ன செய்ய போகிறோம்? தேங்காய் ஊற்றினா எப்பவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வரும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். கொதிக்க ஆரம்பித்த உடனே சிம்மரில் மாற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இங்கே வந்து நான் கொ கொத்தவரங்காய் ஒரு நூற்றம்பது கிராம் இருந்தது, ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கிற அளவுக்கு அதை கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். பொரியல் செய்துக்கலாம் அதில். அடுத்து இங்கே மீன் குழம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மீன் குழம்பு நல்லாவே ஒரு பத்து நிமிஷமாக கொதிச்சிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிடுச்சு. நான் இப்போ இதில் ஒரு பொருள் எண்ணெய் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் தேங்காய் பால் விட போகிறேன். அவ்வளோ போதும். ஒரு கரண்டி அளவுக்கு இருக்க அளவுக்கு தேங்காய் பால் விட்டு ஸ்டவ் அப்படியே நிறுத்திக்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணியிருக்கோம் அந்த குழம்பு. பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன். மேலே வந்து கொத்தமல்லி அப்படியே தூவி விட்டுருவோம். நம்மளோட கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு, ஓவல் மீன் தலை வால் ப்ளஸ் ஒரே ஒரு பாறை மீன் போட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சமையலெல்லாம் முடிஞ்சிடுச்சு. நம்ம என்ன பார்க்கலாம். சாதம். அடுத்து இங்கே வந்து நம்மளோட தேங்காய் அரைச்சி குடம்புளி போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கோம். ஓகே, இங்கே வந்து கொத்தவரங்காய் தேங்காய் பூ போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து ரசம் இருக்குது. ரசம் வீட்டில் ஒரு ஊற்றின தயிர், அப்புறம் கொய்யாப்பழம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. அப்புறம் வந்து இன்னொருத்தர் வேறு ஏதாவது சாப்பிட்டுப்பாங்க எனக்கு ஒன்று. இதுதான் மீன் குழம்பு. மீன் குழம்பு யாரும் சாப்பிட மாட்டாங்க.
ரொம்ப வித்தியாசமாக இன்றைக்கி குடம்புளி போட்டு வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் காட்டில் கடைசியில் வந்து ரெண்டு வெண்டைக்காயை கட் பண்ணி அதுக்குள்ளே சேர்த்தேன். ஏன்னா வெண்டைக்காய் போட்டால் மீன் குழம்பு நல்லா தான் இருக்குது. அதுக்காக நான் போட்டிருக்கேன். பார்ப்போம் எப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு. இங்கே இங்கே ரசத்தையும் ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு இருந்தால் அடுத்து ரசம் வேணும்ல, அதான் இப்போ போய் சாப்பிடுவோம்.
சரி விடு. அவளை வரமா ஃபோன் மாற்றி
குழம்பு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட். ஏன்னா நம்ம ஊரில் சென்னையில் பார்த்திங்கன்னா தேங்காய் சேர்க்காத குழம்பு மீன் குழம்பு வைப்போம் பொதுவாக. அதனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. பட் இந்த மழைக்கு இந்த குளிருக்கு நல்லா தான் இருக்குது. நம்ம அது குடம்புளி போட்டோம் இல்லையா, அதனுடைய வேறு டேஸ்ட்டு. அந்த கேரளா ஸ்டைலுன்றதை விட கொஞ்சம் மிக்ஸ் பண்ண இதில் தான் நம்ம குழம்பு இது பண்ணியிருக்கோம். ஒரிஜினல் கேரளா ஸ்டைல் குழம்பு இல்லை, அதனால் அதை தப்பாக நினச்சிக்காதீங்க. கொத்தவரங்காய் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இன்றைக்கி சாப்பிட்டு நான் முடிக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி வச்சுங்க. Thank you friends.